AANMEEGA VALIPADU நேயர்களுக்கு நண்பான வணக்கம். இந்த குரு பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? மிதுன ராசியுடைய காயத்ரி மந்திரம் ஓம் கஜத்வஜாய தகே சுக அஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். அதே மாதிரி இந்த புதனுடைய காயத்ரி மந்திரமும் குருவுடைய காயத்ரி மந்திரம் ஓம் விஷவத்வஜாத்தகே கினி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். இந்த இரண்டு மந்திரங்களும் ஒரு குறைஞ்சது ஒரு 27 முறை ஜபம் பண்றீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு 12இல் குரு இருப்பதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் வேலை செய்கிறவங்க அதிக பணத்தை இன்வெஸ்ட் பண்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா மிதுன ராசிக்கு அதே மாதிரி 12இல் குரு, மிதுன ராசிக்கு 9இல் சனி. 9ல சனி இருந்ததுன்னா கொஞ்சம் அதிக செலவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி தொழில பணம் போட்டீங்கன்னா லாபகரமாக அமையும். அதே மாதிரி மிதுன ராசிக்கு 10இல் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வேலைக்காக தூரமாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். கிட்டத்துல எதுவும் வேலை கிடைக்காது, கொஞ்சம் தூரமாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். மிதுன ராசிக்கு 4ல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் தாய் மகன் கொஞ்சம் வாய் சண்டைகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதனால நிதானமாக இருங்க. வியாழக்கிழமையில குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். கொண்டக்கடை மூக்கடையில மாலை போடலாம், சாமந்தி பூ போடலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் ஒரு 3 நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா இந்த குரு பலன், குரு பயிற்சி உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் கொஞ்சம் நிதானமாக இருப்பது நன்மை பயக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.